மீண்டும் உருவாகிய புயல், கனமழைக்கான எச்சரிக்கை. சென்னை, காஞ்சிபுரம் உட்பட பதினான்கு மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை கனமழை பெய்யும். இதனைத் தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இன்று காலை பத்து மணியில் பத்து மணியிலிருந்தே கனமழை பெய்ய ஸ்டார்டிங் ஆயிருச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள லட்சத்தீவு பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதனைத் தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்று மற்றும் நாளை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் தொடர்ந்து மழை நீட்டிக்கும் எனவும் பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது வெதர்மேன் கொடுத்த புதிய அப்டேட்டின் படி முன் அதாவது முன்னதாக வெதர்மேன் பிரதீப் ஜான் சென்னை மற்றும் புறநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும் மழை பெய்யும். அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னா குறுகிய அளவுக்கு மழை பெய்யும். அதன் பிறகு மழை சில நாட்களுக்கு நின்றுவிடும். தமிழகம் முழுவதும் தேனி, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாகியுள்ளது. கனமழை எங்கும் பதிவாகவில்லை. வெள்ளிக்கிழமை மாநிலம் முழுவதும் லேசான முதல் மிதமான மழை பெய்யும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் அந்த பதினோரு மாவட்டங்களில் கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இதுவரைக்குமே எந்த பள்ளி கல்லூரிகளும் விடுமுறை என்று அறிவிக்கப்படவில்லை. அறிவித்த உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.